அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு. கலைவாணன். இந்த பகுதியில் ஒவ்வொரு மோட்டிவேஷன் சார்ந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த முறை வந்து திறமைகளை எப்படி நம்ம வளர்த்துக்கொள்வதுங்கிற விஷயத்தை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். திறமைகள் வந்து சில பேருக்கு சீக்கிரமாகவே வந்து வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். சர சர சரன்னு அவங்க வந்து அவங்க லைஃப்பில் முன்னேறி ஒரு இடத்துக்கு வருவாங்க. ஆனால் ஒரு இடத்துக்கு வந்த பிறகு அதுக்கப்புறம் அவங்களுக்கு பெரிய வளர்ச்சி வந்து இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க மீண்டும் நல்லா வளரணும்னு ஆசை அவங்களுக்கு இருக்கும். ஆனால் என்ன யோசிக்கிறாங்கன்னா, கிடைச்ச இடத்த வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா வந்து எந்த நிலையை அவங்க அடைஞ்சாங்களோ அந்த நிலையை வந்து நம்ம விட்டுட்டா மேற்கொண்டு நம்ம வளர முடியாதுங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்க மனதில் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்களால திறமையை வந்து மேற்கொண்டு வளர்த்துக்க முடியாத ஒரு தேக்க நிலைக்கு உருவாகுறாங்க. இப்போ வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம ஒரு நர்சரியிலேருந்து ஒரு செடி வந்து வாங்கிட்டு வந்து வளர்க்குறோம். அதை வந்து மண் தொட்டியில் வச்சு நம்ம வளர்க்குறோம். அதை வந்து பாதுகாத்து நம்ம வளர்க்குறோம். இந்த பாதுகாப்பு வந்து இருக்கிறதால தண்ணி நல்லா நம்ம வந்து அதை ஊற்றி வளர்க்குறதால அது வேகமாக வளரும். வேகமாக வளர்ந்த பிறகு எது வரைக்கும் வளரும்? ஒரு கட்டம் வரைக்கும் தான் வளரும். ஏன்னா அந்த மண் தொட்டியில் இருக்கிறதால அதோட வளர்ச்சி அவ்வளோதான். இதுவே வந்து மண் தொட்டி எடுத்துட்டு அதோட நிலத்தை வந்து நம்ம பயிரிட்டோம்னா அது இன்னும் பெரிய மரமாக வளரும். இதுதான் வந்து இயற்கையான விஷயம். அதே போல் தான் மனிதனும் இந்த மாதிரி ஒரு மண் தொட்டி மாதிரி ஒரு இடத்துல அவன் வந்து ஸ்டாக்னன்ட் ஆகிட்டான். தேக்கு நிலைக்கு அந்த திறமையை வந்து வளர்த்து கொள்ளாமல் போயிட்டாங்க. இதே வந்து அந்த செடியை அந்த மண் தொட்டிலேருந்து எடுத்து நிலத்தில் வந்து வைக்கும்போது அது பெரிய மரமாக ஆகும். ஒரு மனிதன் வந்து பெரிய நிலைக்கு வளரக்கூடிய ஒரு ஆற்றல் அவனுக்குள்ளே இருந்தாலும் அவனுக்குள்ளே ஒரு பயம், எங்கே இந்த இடத்த நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா நம்ம லைஃப்பில் வந்து கோட்டை விட்டுருவோமோ அப்படின்னு ஒரு பயம். அந்த பயத்துலேருந்து கண்டிப்பாக வெளியே வரணும். வெளியே வந்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். இல்லாட்டி அந்த குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுற மாதிரி கதை தான் ஆகிட்டு இருக்கும். அப்போ இதில் வந்து மனசை வந்து தெளிவாக வச்சுக்கணும். திறமையை வளர்த்துக்கிட்டு வரும்போது நமக்கு நிறைய டைவர்ஷன் இருக்கும். அந்த டைவர்ஷன் வந்து இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்கு வந்து ஒரு கதை ஒன்று உண்டு. அதாவது ஒருத்தன் வந்து ரொம்ப நல்லவன் தான். அவன் காலப்போக்கில் அந்த ஊரில் வந்து ஒரு வேசிக்கிட்ட வந்து அவன் மனசை வந்து பறி கொடுத்துட்டான். ஸோ ப்ராஸ்டியூட் பண்ணுற லேடி வந்து அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ அவன் டெய்லி போக ஆரம்பித்தான். அது வந்து அவனுக்கு ஒரு அடிக்ஷன் மாதிரி இருந்துச்சு. இப்படி நடந்துட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அவங்க அப்பா வந்து திதி வந்துச்சு. அவங்க அப்பா திதி வந்து ஈவினிங் 5 மணியோட முடிய போகுது. ஆனால் வந்து கொஞ்சம் நேரம் லேட் ஆகினே இருக்குது. அப்போ அவனால் தாங்க முடியல. இல்லை இல்லை 5 மணினா நான் கண்டிப்பாக அந்த வேசி வீட்டுக்கு போயிடணும், டைம் ஆகிட்டே இருக்குது, சரி இதுக்கு மேலே என்னால் இருக்க முடியாது, என்னால் இவ்வளோ நாள் கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் போய் ஆகணும்னு சொல்லி அவன் கிளம்புறான். அவன் சொந்தக்காரங்களாம் சொல்லுவாங்க, இருப்பா அப்பாவோட காரியமே முடியலை, அதுக்காட்டி வேகமாக நீ போகாத, இது வந்து தப்பு, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. நிறைய பேர் வந்துக்கு அவனுக்கு வந்து அறிவுரை சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே அவனோட காதில் வந்து கேட்கவே கிடையாது. அப்போ என்னென்னா அவன் வந்து வேக வேகமாக கிளம்பி போகிறான். அது வந்து ஒரு ஆறு, ஆற்றங்கரையை தாண்டி தான் அந்த வேசியோட வீடு இருந்துச்சு. அப்போது பார்த்து அந்த மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சு, புயல் காற்று அடிக்க ஆரம்பிச்சது. அப்போது அவனுக்கு ஒரு தடையாக இருந்துச்சு. அந்த தடையிலேருந்து எப்படி வெளியே வர்றதுங்கிறத அவன் யோசித்தான். அப்போது வந்து அந்த படகோட்டிக்கிட்ட போய் கேட்குறான், இந்த மாதிரி என்னை வந்து அடுத்த கரைக்கு எடுத்துகிட்டு போய் விடுங்க, நீங்கள் விட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அப்போ அந்த படகோட்டி சொல்லுவான், இல்லைப்பா இன்றைய சூழ்நிலை வந்து சரியில்லை, நான் வந்து உன் கூட வந்தேன்னா நான் மாட்டிப்பேன், அதனால் இன்னைக்கு விட்டுரு, நம்ம நாளைக்கு போகலான்னு. அவனால் வந்து நாளைக்குங்கிற விஷயத்த வந்து அவனால் தாங்க முடியல. இல்லை இல்லை இன்றைக்கே போகணும், சரி இவன் வரலன்னா என்னன்னு சொல்லிட்டு அப்போ அதை வந்து இரவு, அதாவது பகல் மாறி இரவுக்கு வந்துட்டுச்சு, எல்லாமே இருட்டாயிடுச்சு. என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது ஒரு மரக்கட்டை மாதிரி ஒன்று மிதந்துட்டு வந்துச்சு. சரி இதை பிடிச்சிட்டாவது நம்ம அந்த கரைக்கு போயிடலாம் சொல்லிட்டு அந்த மரக்கட்டை மேலே பிடிச்சிக்கிட்டு அவன் அடுத்த கரைக்கு போகிறான். ரொம்ப வேகமாக போய் அது கரையில் இறங்கி வீட்டுக்கு போய் தட்டுறான். அவங்க வந்து உள்ளே வந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. தட்டுறது வந்து அவங்களுக்கு கேட்கல. அப்போ என்ன பண்ணுறது, இன்னும் எழுந்துக்கலையே, என்ன பண்ணலாம், எப்படி அவளை எழுப்பலான்னு யோசிக்கும் போது சரி சுவர் ஏறி குதிக்கலான்னு. அப்போ பார்த்தா ஒரு கயிறு, அந்த கயிறை வந்து பிடிச்சி மேலே ஏறி குதிக்கிறான். குதித்தவொடனே அப்போ அந்த வேசி வந்து அலறி அடித்து எழுந்துக்கிறான். என்ன இந்த இரவில் நீங்கள் வந்திருக்கீங்க, அப்பாவோட திதியை முடிச்சிங்களா? இல்லை இல்லை, உன்னை பார்க்கணுங்கிற ஒரு ஆசையில் நான் அதை முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் கிளம்பி வந்துட்டேன், ஏன் இப்படி இருக்கீங்க சொல்லி லைட்டை போடுவாள். லைட்டை போட்டால் அப்போ தான் வெளியே வந்து பார்ப்பாங்க. வெளியே வந்து பார்க்கும்போது அந்த மரக்கட்டையை பிடிச்சிட்டு வந்தால அது வந்து ஒரு பணம், ஒரு பிணத்தை வந்து பிடிச்சிட்டு அவன் கரை ஏறி இருக்கான். அதே போல் அந்த வீட்டு சுவர் ஏறி குதிச்சான் பார்த்தீங்களா, கயிறுன்னு நினச்சால அது கயிறு கிடையாது, கரு நாகம். அதை பார்த்தோன்னே அவனுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அப்போ அந்த வேசி வந்து சொல்லுவாள், இந்த அளவுக்கு என்னோட உடம்பு மேலே என்ன ஆசை, இது வந்து அழிஞ்சி போகக்கூடிய உடம்பு, இந்த அழிஞ்சு போகக்கூடிய உடம்புக்கு இவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறீங்க, இதே எஃபர்ட்டை உங்கள் லட்சியத்தை அடைவதற்காக இந்த எஃபர்ட்டை எடுங்க, இந்த ஆற்றலை அதுக்காக வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி அழிந்து போகிற நிலையற்ற மாயையான இந்த உடலில் நீங்கள் வந்து கவனம் செலுத்துறதோட உங்கள் லட்சியத்தை நோக்கி நீங்கள் கவனம் செலுத்திங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய ஆளாக வருவீங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்லும்போது அப்போ தான் வந்து ரியலைஸ் பண்ணுறான். உடனே வந்து அந்த வேசியை தன்னோட குருவாக நினச்சி கண்டிப்பாக இனிமே வந்து என்னோட செயல், எண்ணம், சொல் எல்லாமே வந்து நல்ல விஷயத்துக்காக நான் திசை திருப்பி என்னோட லட்சியத்தை எதுவோ அதை நான் அடையிறதுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுவேன்னு சொல்லிட்டு விடைபெற்று வந்ததாக ஒரு கதை உண்டு. ஸோ இந்த கதை என்ன சொல்லுதுன்னா, தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்யக்கூடிய ஆற்றலை, திறமையை அதை வந்து வீணாக்காமல் உங்களோட லட்சியத்துக்காக நீங்கள் வந்து செலவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து திறமையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு உங்களை வந்து கொண்டு போய் சேர்க்கும். இப்போ வந்து புதுசாக ஒருத்தர் வந்து கண்ணாடி போடுறாங்க. கண்ணாடி போடும்போது அவங்களுக்கு வந்து அந்த பாரமாக இருக்கும், புதுசாக ஒரு விஷயத்தை வந்து தாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் நாளடைவில் போக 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 கண்ணாடி போட்டுருக்கிறோம் அந்த ஃபீலே இருக்காது. ஆனால் கண்ணாடி என்ன வேலை செய்யுமோ அந்த வேலையை அது செய்யும். திறமையும் அப்படி தான். திறமையை வந்து முதல்ல நம்ம வளர்க்கும் போது நமக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். ஏன்னா புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்குறோம்ல. ஆனால் அதை தொடர்ந்து பண்ண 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 நம்ம வந்து இயல்பாக மாறிடும். ஸோ திறமை வந்து நம்ம இயல்பாக மாறுற வரைக்கும் நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணணும், தொடர்ந்து பயிற்சி பண்ணணும். இதுதான் ரெண்டு ஃபார்முலா. இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிச்சாலே திறமையை வந்து ஈஸியாக நம்ம வளர்த்துக்கலாம். இந்த வாழ்க்கையில் யார் வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு போகிறாங்களா, யார் முயற்சி பண்ணுறாங்களோ அவங்க தான் உயரத்துக்கு போகிறாங்க. திறமைசாலிகளை விட பயிற்சி பண்ணுறவங்க தான் பெரிய உயரத்துக்கு வராங்க. அதனால் புதுசு புதுசாக வாய்ப்புகளை உருவாக்கணும். வாய்ப்புகளை உருவாக்கணும் தான் நம்ம யாருன்னு நமக்கு தெரியும். நம்ம பலம் என்ன, பலவீனம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். நன்றி, வணக்கம்.